TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு 9087128388. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
கிங்டம் என்கிற பெயரில் ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டு அது இந்தியா முழுவதும் திரையிடப்படுகிறது. அது குறிப்பாக தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அதை வந்து டப்பிங் செய்யப்பட்டு குரல் கொடுக்கப்பட்டு அந்த படம் நேற்று வெளியாவதாக, நேற்று முன்தினமும் வெளியாவதாக இருந்தது. அந்த திரைப்படங்களை திரையரங்கில் வெளியிடக்கூடாது என்று நாம் தமிழர் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த திரைப்படத்தில் இலங்கை தமிழர்கள் குறித்து, குறிப்பாக வடக்கு தமிழர்கள் குறித்தும் மலையக தமிழர்கள் குறித்தும் இருவருக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்குவது போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது சில காணொலிகள் வாயிலாக நாம் காண முடிந்தது. அதில் குறிப்பாக மலையக தமிழர்களை வந்து நீங்கள் கடத்தலில் ஈடுபட வேண்டும், வேறு வழியே இல்லை என்று வடக்கு தமிழர்கள் கூறுவதைப் போல ஒரு காட்சி அமைப்பு இருப்பதை பார்க்க முடிந்தது. இது ஒன்று இலங்கையினுடைய வரலாறு குறித்து தெரியாமலா அல்லது வேண்டுமென்றே அவர்கள் வந்து இங்கே நச்சு விதையை பரப்புகிறார்களா என்கிற ஐயத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து குறிப்பாக மணிரத்னம் எடுத்த அந்த கன்னத்தில் முத்தமிட்டால் படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வடக்கு தமிழர்களுடைய வாழ்க்கையை சித்தரிப்பது போல இருந்தாலும் கூட அதில் சிறார்களை வந்து சீருடையுடன் இயக்கத்தில் அவர் வைத்திருந்தார்கள் என்பதாக காட்டியிருப்பார் மணிரத்னம். அது அப்பொழுதே மிகுந்த ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. காரணம் என்னென்னா, பதின்ம வயதுடையவர்களை இயக்கத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அவ்வாறு யாரையும் இருக்க வேண்டாம் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்பது உலகறிந்த ஒன்று. ஆனால் ஒரு நன்மையை செய்வது போல செய்துவிட்டு போகிற போக்கில் ஒரு வெள்ளை சுவற்றில் ஒரு கரும்புள்ளியை வீசுவதைப் போல மணிரத்னம் வீசி சென்றிருப்பார். அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது மிகப்பெரிய ஒரு குற்றமாக, போர்க்குற்றமாக குழந்தைகளை ஈடுபடுத்துவது என்பது பன்னாட்டு அரசியலில் ஒட்டுமொத்தமாகவே நீங்கள் வந்து இயக்கத்தையும் அந்த 30 ஆண்டு கால போராட்டங்களையும் மக்கள் போராட்டங்களையும் ஒரே அந்த காட்சிகளை கொச்சைப்படுத்தி முடித்துவிடவே அவ்வாறு அந்த காட்சி வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிங்டம் திரைப்படம் இதுபோல் அவ்வப்பொழுது இவர்கள் திரைப்படங்கள் எடுப்பதும், ஏனென்றால் இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் திரைப்படங்கள் என்பது மிக அதிகமாக மக்களிடம் சென்று சேரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நிறைய சினிமா பார்வையாளர்கள் இங்கே இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. அதாவது ஒரு துளி நீங்கள் வீசினாலும் கூட ஒரு பாலில் வந்து கிட்டத்தட்ட 1 கோடி லிட்டர் பாலில் 1 லிட்டர் நஞ்சை கலந்தால் எப்படி இருக்குமோ அப்படி கலப்பது தான் இந்த திரைப்படங்களுடைய எடுப்பவருடைய பின்னணியாக இருக்கிறது. இதற்கு பின்னணியில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்பது நம் எளிதில் ஒரு ஊகிக்கக்கூடிய ஒன்றுதான். தொடர்ந்து இது போன்று அவதூறுகளை, தமிழர் பற்றிய தவறான பிம்பங்களை கொச்சையாக அவர்கள் வந்து கொச்சைப்படுத்தி மக்கள் மத்தியில் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய ஒரு பரப்புரை தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இது போன்ற திரைப்படங்கள் என்பவை தமிழர் குறித்த தவறான தகவல்களை மக்கள் மத்தியில், இந்திய மக்கள் மத்தியிலேயே பரப்புவதற்கான ஒரு பரப்புரை. அப்பொழுதுதான் இந்தியாவிடமிருந்து தமிழர்களுக்கு ஆதரவு கிடைக்காமல் இருக்கும், அவர்கள் விலகியே நிற்பார்கள். ஏற்கனவே ஒரு இந்திய முன்னாள் பிரதமருடைய கொலை வழக்கில் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவர்கள் வந்து ஈடுபடுத்தி இலங்கை தமிழர்களுக்கும் இந்திய தமிழர்களுக்கும் இடையேயான ஒரு பெரிய வேறுபாட்டை உண்டாக்க முனைந்தார்கள். அது ஒரு பெரிய வன்மமான ஒரு முயற்சி. இது போன்ற திரைப்படங்கள் அவ்வப்பொழுது எடுப்பதும், அதே போல் நீங்கள் காட்சி ஊடகங்களை காணொலிகளில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் தமிழ் பேசக்கூடிய சிலரை வைத்துக்கொண்டே இயக்கம் பற்றியும் அதே போல் அங்கே போராட்டம் பற்றியும் கொச்சையாக அவதூறாக இங்கே பரப்பிக்கொண்டே இருக்கிறது வந்து தொடர் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீங்கள் யூடியூப்களிலும் வந்து ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் என்ற பெயரில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அப்படி வந்து அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புறம் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழியாளர்கள் தொடர்ந்து இதை பற்றி கொச்சையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திரைப்படங்கள் இது போன்று எடுக்கப்படுகின்றன. இந்த திரைப்படம் ஒரு பிறமொழியாளருடைய திரைப்படமாகத்தான் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த பின்னணியில் பிறமொழியாளர்களை வைத்துக்கொண்டு தமிழர்களை வந்து பார்த்திங்கன்னா கொச்சைப்படுத்தி அவதூறு பரப்புவதற்கான தொடர் பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இதெல்லாம் ஏதோ போன படத்தை படமாக பார்க்கலாமா, படத்தை படமாக பாருங்களேன் என்றெல்லாம் சில அறிவுஜீவிகள் பேசுவதை பார்க்க முடிகிறது. அது படமாக இருந்தால் படமாக பார்க்கலாம், வன்மமான பொய்ப்பரப்புரையாக அவதூறாக இருந்தால் அது எப்படி படமாக பார்க்க முடியும் என்கிற கேள்வி வந்து தமிழர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. எனவே இளைய தலைமுறையினர் ஒவ்வொன்றையும் கவனமாக நாம் பார்க்க வேண்டும். தொடர்ந்து வரலாற்றை திரிப்பது ஒருபுறம், சிந்துவெளியிலிருந்து தான் வடக்கிலிருந்து தான் தமிழர்கள் தெற்கே வந்தார்கள், தமிழர்களை வந்தேரிகள் என்று சொல்வதற்கான முயற்சியில் இங்கே பிறமொழியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அமைப்புகளிலே அமர்ந்து கொண்டு புத்தகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களை வடக்கு தமிழர்களையும் மலையக தமிழர்களையும் பிரித்து வைப்பதற்கான ஒரு சூழ்ச்சியாக, ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியாக கிங்டம் போன்ற படங்கள் எடுக்கப்படுகின்றன. எனவே ஒவ்வொன்றையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. தமிழர் வரலாற்றையும் மட்டுமல்ல, பொய்யான தவறான தகவல்களை அவதூறுகளை அவர்கள் விதைக்க நினைக்கும் பொழுது, நஞ்சை அவர்கள் ஊட்ட நினைக்கும் பொழுது தடுத்து நிறுத்த வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. எனவே இது உணர்ச்சி வசப்பட்டதா அல்ல, அறிவுபூர்வமாகவே நாம் சந்திக்க வேண்டும். எதற்காக அவர்கள் வந்து தமிழர்களை வந்து இப்படி ஒரு படம் எடுக்க வேண்டும்? நாம் அந்த படம் எடுத்த பிறமொழியாளருடைய மொழி என்று அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் படம் எடுத்தால் ஒத்துக்குவாங்களா? ஒரு பொய்யாக கொச்சையாக இப்படி கட்டமைத்து எடுத்தால் ஒத்துக்கொள்வார்களா? ஏன் கூலிக்கு செம்மரக்கட்டையை வெட்டுவதற்காக போன கூலி தொழிலாளர்கள் எப்படி அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை இதே இந்த கிங்டம் திரைப்படத்தினுடைய இயக்குனரும் அதனுடைய குழுவினரும் அதை திரைப்படமாக எடுப்பார்களா என்கிற கேள்வி இப்போ எழுது இல்லைங்களா? அதே நான் தமிழர்கள் என்றால் மட்டும் விளக்காரம். தமிழர்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய காலம் இது. இனிவரும் காலங்களில் தொடர்ந்து இவர்கள் கடந்த காலங்களில் தொடர்ந்து இது போன்ற பொய்ப்பரப்புரைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள், வரலாற்றை திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனியும் அவ்வாறு நடைபெறாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.